ஏன் தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இல்லையா என்ன? இந்தியாவில் தானே இருக்குது. மத்த மாநிலத்துக்கு பொருந்த சட்டம் தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். ஏன் உங்களுக்கு மனசு இல்லை? சட்டம் இருக்கிறது, அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருந்தும் பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின். யாரு வர வேண்டும் என்பதை விட யாரு வரக்கூடாது என்ற ஆழமான கருத்தை இன்றைக்கே நீங்கள் மனதிலே ஏற்றிக் கொள்ளுங்கள், மனதிலே ஏற்றிக் கொள்ளுங்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
புடவை நெசவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, நலிந்து விட்டது அந்த தொழில. ஆனா இத பத்தி ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை இருக்கா? அதை பத்தி என்னன்னு கூட தெரியாது. அவரு நடிச்சிட்டு இருக்கிறார், கால் ஷீட்ல பிஸியா இருக்கிறார். கேட்டா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேர், ஒரு திட்டத்துக்கு ஒரு பேர், பேர் வச்சுட்டா போதுமையா, பேர் வச்சுட்டா போதுமையா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணும் வரப்போறல. அதெல்லாம் ஏமாறாதீர்கள் தமிழக மக்களே, ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள். ஏமாந்தது போதும், இவர்கள் கொள்ளை அடித்தது போதும். சமூக நீதி என்று வார்த்தை சொல்லக்கூட தகுதியற்றவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுக கட்சிக்காரர். சமூக நீதினு இன்னைக்கு யாராவது திமுக காரன் வந்து பேசுனாங்கன்னா அப்புறம் நீ பாத்துக்கோ. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியா சமூகத்தில் உள்ள வேற்றுமைகள் எல்லாம் அகற்ற வேண்டும், தாழ்த்தப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட ரொம்ப ரொம்ப மோசமான சமூகங்கள் அவங்க எல்லாம் முன்னேறியா, அவங்களுக்கு வேலை குடியா, கல்வி குடியா, பொருளாதார முன்னேற்றம் பண்ணியா, இதெல்லாம் சொன்னா நாங்கெல்லாம் கணக்கெடுக்க முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். எவ்வளவு பெரிய பொய். அங்க தெலுங்கானாவில நடத்தி முடிச்சுட்டாங்க, கர்நாடகாவில நடத்தி முடிச்சுட்டாங்க, பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க, ஆந்திரா நம்மால் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ. என்ன யாரையா ஏமாத்துறீங்க? என்னையா ஏமாத்துறீங்க? மத்த மாநிலங்கள் எப்படி அதிகாரம் வந்தது? ஸ்டாலின் மட்டும் அதிகாரம் இல்லையா? ஏன் தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இல்லையா என்ன? இந்தியாவில் தானே இருக்குது. மத்த மாநிலத்துக்கு பொருந்த சட்டம் தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். யாரையா ஏமாத்தி பாக்குறீங்க? யாரையா ஏமாத்தி பாக்குறீங்க? எதுக்கு இந்த கோழைத்தனம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, எதுக்கு இந்த கோழைத்தனம்? ஏன் உங்களால தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியல? ஏன் உங்களுக்கு மனசு இல்லை? சட்டம் இருக்கிறது, அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருந்தும் பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள். மக்கள்லாம் நீங்க பாத்துக்கங்க. ஏன்னா இது வந்து உங்கள் கல்வி சம்பந்தமான பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது. அந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்களுக்கு படிப்பு கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும். இதுதான் அடித்தளம், அடித்தளம், அடித்தளம் இதுதான். ஆனா இந்த அடித்தளத்தை கொடுக்க மறுக்கின்ற திமுக ஸ்டாலின் அவர்களுக்கு தக்க பாடத்தை நீங்கள் எல்லோரும் புகட்ட வேண்டும். வருகின்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து திமுகவை புறக்கணிப்போம், திமுகவை புறக்கணிப்போம். இன்னொன்னு முக்கியமானது, நீங்க மனசுல ஏத்திக்க, மனசுல ஏத்திக்க என்ன, யாரு வர வேண்டும் என்பதை விட யாரு வரக்கூடாது என்ற ஆழமான கருத்தை இன்றைக்கே நீங்கள் மனதிலே ஏற்றிக் கொள்ளுங்கள், மனதிலே ஏற்றிக் கொள்ளுங்கள். இவங்க வரணும், அதை விட இவங்க வரக்கூடாதியா, மோசமானவங்க, துரோகிகள், இவங்க வந்தாங்கன்னா நம்ம பிள்ளைங்களை நாசப்படுத்திட்டாங்கப்பா, நம்ம பெண் பிள்ளைங்களுக்கு பயப்படுத்திட்டாங்க, விவசாயிகளுக்கு எதிரிப்பா, நெசவாளருக்கு எதிரிப்பா திமுக. ஆக திமுக வரக்கூடாது என்ற ஒரு கருத்தை நீங்கள் எல்லோரும் உங்கள் மனதிலே ஆழமாக வையுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும். அதற்கு அந்த மாற்றத்தை இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகளும் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் கொண்டு வருவார்கள். மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.